பெண்கள் வந்து கணவனிடம் அனுமதி இல்லாமல் தாய் வீட்டுக்கு போகலாமா, போகக்கூடாதா? இதை பற்றி நபி வழியில் பதில் சொல்லவும்.
பெண்கள் கணவரின் அனுமதியின்றி தன்னுடைய தாய் வீட்டுக்கு செல்லலாமா? இது ஒரு கேள்வி ஒரு சகோதரி கேட்கிறாங்க. அதாவது பொதுவாக கணவனுக்கு மார்க்கத்தில் வந்து அவனை கட்டுப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. திருமறை quran இலும் அப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. அர்ரிஜாலு கவ்வாமுன் அலன் நிசா, பெண்களை வந்து ஆண்கள் நிர்வகிக்க வேண்டும். ஒரு நிர்வாகம் ஒன்று இருந்தா தான் அது குடும்பம் கட்டுக்கோப்பா இருக்கும். யாராவது ஒருத்தர் முடிவெடுக்கிற டிசைடிங் பண்ற ஒரு அத்தாரிட்டி ஒரு ஆள் கையில் இருக்கணும். அப்ப ஆண்கள் பெண்களை நிர்வகிக்கக்கூடியவர்கள் என்று ஒரு பொதுவான சட்டம் quran ல இருக்கிறது. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மனைவி வந்து தன்னுடைய கணவனுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்று பொதுப்படையாக பல சந்தர்ப்பங்கள் இணைஞ்சிருக்கிறாங்க, சொல்லி இருக்கிறார்கள். அந்த வகையில இதை வந்து ரொம்ப கூடுதலாக ரொம்ப அட்வான்ஸாக வந்து நம்ம ஆண்கள் புரிந்து கொண்டு பெண்களுக்கு எந்த ஒரு உரிமையுமே கிடையாது, ஆண்கள் என்ன சொன்னாலும் பெண்கள் கேட்கத்தான் வேணும் என்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை உண்டாக்கி விட்டார்கள். நம்ம சமுதாயத்திலே இப்படி உண்டாக்கி விட்டார்கள், முஸ்லிம் சமுதாயத்திலேயே உண்டாக்கி விட்டார்கள். ஆனா அந்த தாய் தந்தையரை போய் பெண் போய் பார்க்கறது இருக்குல்ல, இது வந்து மார்க்கத்துல அவங்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு கடமை. தாய் தந்தையரை கவனிக்கிற ஒரு விஷயம் அது ஆணுக்கு மட்டும் உள்ளதா பெண்ணுக்கு உள்ளதா? இவங்கள்ட்ட பொருளாதார ஒரு சக்தி இல்லாத காரணத்தினால வேண்டால் கவனிக்காம இருக்கலாம். ஆனா போய் பார்க்கிறது, ஒரு ஆறுதல் சொல்வது, சந்திக்கிறது, தாயை பார்த்து மகிழ்ச்சி அடைவது, தாய்க்கு உடம்பு சரியில்லைன்னா அவங்களுக்கு போய் பணிவிடைகள் செய்வது, இது மாதிரியான காரியங்கள் செய்வதெல்லாம் ஒரு பெண்ணுக்கு கடமையா இல்லையா? முத தாய் தந்தையரை பற்றி quran என்ன சொல்லுது? மனிதனுக்கு நம்ம பில் வாலிதைனி இஹ்சானா, மனிதனுக்கு நாம் வலியுறுத்தி இருக்கிறோம். என்ன வலியுறுத்தி இருக்கிறோம்? பில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றோர் இருவருக்கும் நீங்கள் நல்லுதவி செய்ய வேண்டும், பெற்றோர்களுக்கு நல்லுதவி செய்ய வேண்டும் என்று ஆம்பளைக்கு வலியுறுத்தி இருக்கிறோம் சொல்லல. ஏன்னா அந்த பெற்றோருக்கு உதவி செய்ய வேண்டும் சொல்ற அந்த வசனங்கள் இருக்கு இல்லையா, அது எங்கெல்லாம் வருது என்று கேட்டால் ரெண்டு எண்பத்தி மூணு, ரெண்டாவது அத்தியாயம் எண்பத்தி மூணாவது வசனம், நாலாவது அத்தியாயம் முப்பத்தி ஆறாவது வசனம், இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயம் எட்டாவது வசனம், பதினேழாவது அத்தியாயம் இருபத்தி மூணாவது வசனம், ஆறாவது அத்தியாயம் நூத்தி ஐம்பத்தி ஒன்னாவது வசனம். இது எல்லாத்துலயும் என்ன வருதுன்னு கேட்டா ஒபில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றோருக்கு நீங்கள் நல்லுதவி செய்யுங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இதுல பெற்றோருக்கு நல்லுதவி செய்யுங்கள் மாத்திரம் சொல்லப்படல, அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்க கூடாது என்று சொல்லப்படுகிறது. இப்ப அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்க கூடாது என்பது ஆம்பளைக்கு மட்டும் உள்ளதா பொம்பளைக்கு உள்ளதா? இந்த வசனத்தில் சொல்லப்படுற அல்லாஹ்வுக்கு நீங்கள் வந்து இணை கற்பிக்காதீர்கள் என்ற கட்டளை எப்படி ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொதுவானதோ, இரண்டாவது கட்டளை ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொதுவானதுதான். முதல் கட்டளை ஷிர்க் வைக்க கூடாது என்பது, இரண்டாவது கட்டளை வந்து பெற்றோரை கவனிக்க வேண்டும் என்பது. இந்த ரெண்டு கட்டளையுமே ஆணுக்கு உரியது பெண்ணுக்கு உரியது பிரிக்கப்படவில்லை, மூமின்கள் உரியது. அவ பெண்களாக இருந்தாலும் அவங்களே அந்த தாய் தந்தையருக்கு உரிய பணிவிடைகளை செய்யணும் என்ற அளவுக்கு செய்யணும். என்ன கணவனுடைய கடமைகள் பாதிக்காத வகையில் செய்யணும் என்கிறதான் சொல்லலாமே தவிர அவங்களுக்கும் தாய்க்கு எந்த சம்பந்தமும் இல்லை, அதோட எல்லாம் முடிந்து விட்டது என்று என்ன செய்யக்கூடாது, எடுத்துக்கொள்ளக்கூடாது. முதல் விஷயம் இது. ரெண்டாவது, இன்னொரு வசனத்தில் சொல்லி காட்டுறான், வசைனல் இன்சான பி வாலிதேகி, இன்சானுக்கு பெற்றோரை பற்றி இன்சான் வார்த்தை வருது. இன்சான்னா மனிதன், ஆண் பெண் ரெண்டையும் குறிக்கக்கூடியது. இன்சானுக்கு பெற்றோரை குறித்து நம்ம வலியுறுத்துகிறோம், பெற்றோரை குறித்து மனிதனுக்கு நம்ம வலியுறுத்துறோம். அதுல என்னம்மா எதுக்கு வலியுறுத்துறோம் என்று கேட்டால், ஹமலத்துஹு உம்முஹு வஹனன் அலா வஹனின், அவனுடைய தாய் வந்து சிரமத்திற்கு மேல் சிரமமாக அந்த மனிதனை அவள் சுமக்கிறாள். அவளை ரெண்டு வருஷம் பால் ஊட்டுவது வரைக்கும் பால் ஊட்டி என்ன செய்யறா, கவனிக்கிறாள். அதனால எனக்கும் உன்னுடைய தாய் அனீஸ் குர்லி வழிவாளி தைக்க, எனக்கும் உன்னுடைய பெற்றோர் நன்றியோட நடந்துக்க, ஏன்டா நீ திரும்பி வரணும், இலையல் மசீர், என்னிடத்தில் தான் திரும்பி வர வேண்டும் என்று சொல்லி அல்லாஹ் முப்பத்தி ஒன்னாவது அத்தியாயத்தில் பதினாறு வசனத்தில் சொல்கிறான். இதுல என்ன சொல்றான்னு கேட்டா, பெற்றோருக்கு உதவி செய்யணும் வலியுறுத்துறான். அது காரணம் என்ன? ரெண்டு காரணம். ஒன்னு, கஷ்டத்துக்கு மேல கஷ்டமாக சுமந்திருக்கிறா வயிற்றுல. அப்ப ஆம்பளை மட்டும் தான் சுமந்தாளா? அப்ப இந்த காரணத்தை கவனிக்கணுமா இல்லையா? எதனால் நன்மை செஞ்சு ஆவணு? எப்படி ஒரு ஆணை பிரசவிக்கும் பொழுது சுமக்கும் பொழுதும் ஒரு பெண்ணு கஷ்டப்பட்டாலோ அந்த மாதிரி தானே ஒரு பெண்ணை சுமந்து பெற்றெடுக்கும் போதும் கஷ்டப்பட்டிருப்பா. அதுக்காகத்தான் நல்லா கவனிக்க சொல்றான். அப்ப பெற்றோர் வந்து ஹமலத்துஹு உம்முஹு வஹனன் அலா வஹனின், சிரமத்துக்கு மேல் சிரமமாக அந்த குழந்தையை சுமந்திருக்கிறாள் என்று வரும் பொழுது அது ஒரு விஷயம். ரெண்டாவது, ரெண்டு வருஷம் பால் கொடுத்து மரக்கடிச்சால்னு வருத, அப்ப பொம்பளை புள்ள பெத்தவனா தாய் பால் கொடுக்கவே இல்லையா? ஆம்பளை பிள்ளைக்கு மட்டும்தான் கொடுத்தாளா? அது மாத்திரம் இல்லாம அல்லாஹ் என்ன செய்யறான்? இதை சொல்லி காட்டிட்டு இதுக்கு நன்றி செலுத்தணும். நீங்கள் யாரெல்லாம் தாய் வயிற்றில் இருந்தீர்களோ, ஆணோ பெண்ணோ, யாரெல்லாம் தாயிடத்தில் பாலருந்து இருக்கிறீர்களோ ஆணோ பெண்ணோ, இதுக்கு நன்றி செலுத்தணும். நீங்க அனிஸ்குர்லி எனக்கும் செலுத்தணும், பெற்றோருக்கும் செலுத்தணும் அப்படின்னு நல்லா என்ன செய்யறான், quran ல காரணத்தோடு விளக்குகிறான். அப்ப இதுல பெற்றோரை கவனித்தல் என்பது எதற்காக வருகிறது என்று சொன்னால், நம்மளை பெத்தாங்க என்பதற்கு தான் வருகிறது, நம்மளை பாலூட்டி வளர்த்தார்கள் என்பதற்கு தான் வருகிறது. அப்ப இந்த செயல் பொதுவானதா இருக்கும் பொழுது ஆம்பளை மட்டும்தான் பெற்றோரை கவனிக்கணும். கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா ஒரு பெண்ணு பெற்றோரை மறந்துடணும், நன்றி கெட்டு போயிடணும், அவளை பார்க்கவே கூடாது, அவங்க பக்கம் உதவிகளை செய்யக்கூடாது, ஏற எடுத்தும் பார்க்க கூடாது, உடம்பு சரியில்லாம கூட பார்க்க கூடாது என்றெல்லாம் ஒருத்தர் சொல்ல முடியுமா? பெண்ணுக்கு அந்த உரிமை இருக்கு. அப்ப அந்த ஆயத்தை என்ன பண்றது? அப்ப அல்லது பெண்களை வந்து சுமக்கலன்னு சொல்லுங்க. அல்லாஹ் என்ன சொல்றான், கருவுல சுமந்ததுக்காக வேண்டியும் பால் ஊட்டுறதுக்காக வேண்டியும் தானே நன்றி செலுத்த சொல்றான். அப்ப ஒரு சாரார் நன்றி செலுத்துவாங்க, ஒரு சாரார் செலுத்த மாட்டாங்க, என்ன நியாயம்? அதே மாதிரி அடுத்த வசனத்துல அல்லாஹ் சொல்லி இதுலயே முப்பத்தி ஒன்னு பதினஞ்சுல சொல்றான், இதெல்லாம் சொல்லிவிட்டு ஓ சாஹிபுஹுமா ஃபித்துன்யா மாரூஃபா, இந்த உலகத்துல ரெண்டு பேருடைய நல்ல முறையில தோழமையா இருந்துக்க, தாய் தந்தையரோட தோழமையோட இருக்கணுமா. தோழமை என்ன அர்த்தம்? போக வர இருக்கணும், பார்க்கணும், அதான் தோழமை. யாரவே கல்யாணம் பண்ணி கொடுத்தா நீ வேற நான் வேறண்டா தோழமை, அதுக்கு பேரு. அப்போ சாஹிபுஹுமா ஃபித்துன்யா மாரூஃபா, துன்யாவுல இந்த உலகத்துல தோழமையோடு ரெண்டு பேரோட நடந்துக்க, வாப்பா அம்மாவோட தாய் தந்தையோட தோழமையோடு இருக்க வேண்டும் என்று முப்பத்தி ஒன்னு பதினஞ்சுல சொல்லி காட்டுறான். அதே மாதிரி நாற்பத்தி ஆறாவது அத்தியாயம் பதினஞ்சாவது வசனத்தில் சொன்னா, மனிதன் வந்து தன்னுடைய பெற்றோருக்கு வந்து உபகாரம் செய்யுமாறு நம்ம வலியுறுத்துகிறோம். ஹமலத்துஹு உம்முஹு கர்ஹன், சிரமத்தோட தான் அவள் வந்து சுமக்கிறாள். வலாத்துஹு கர்ஹன், சிரமத்தோடு தான் பெற்றும் எடுக்கிறாள் அப்படின்னு சொல்லி நாற்பத்தி ஆறு பதினஞ்சுல எல்லாம் சொல்லி காட்டுறான். இதுல என்ன வழங்குது? தாய் தந்தையரை வந்து கவனித்தல் என்பதும் நேசிக்கிறது என்பதும் இயன்ற அளவுக்கு, அதுக்காண்டி ஒரு பெண்ணு போய் உங்க அம்மாவுக்கு மாசமா செலவு கொடுன்னு சொல்ல முடியாது. எப்ப சொல்ல முடியும்? அந்த பெண்ணிடத்துல ஒரு தன்னிறைவு இருந்தால், வசதி இருந்தால் அதை செய்வாங்க. இந்த காசு பண விஷயத்துல வந்து இல்லைங்கிறதுக்காக அவங்க கவனிக்காமல் இருந்தால் குற்றம் வராது. பாசத்துக்கு என்ன பஞ்சம்? போய் பார்க்கறதுக்கு என்ன பஞ்சம்? தாயார் அரவணைத்துக் கொள்வதில் அன்பு செலுத்துவதில் என்ன, அதுக்கு என்ன தடை? அப்ப அதெல்லாம் நன்றி செலுத்த, அதெல்லாம் நன்றி செலுத்துற கடமை இருக்குது. புருஷனுக்கு தடுக்கிற அதிகாரம் கிடையாது. எதெல்லாம் மார்க்கத்தில் உள்ள விஷயமாக இருக்கிறதோ, உங்க அம்மா போய் பார்க்காத இவனுக்கு என்ன ரைட் இருக்கிறது? அதுக்கு அதிகாரமே கிடையாது. இன்னும் சொல்ல போனா பாருங்க, அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அபூபக்கர் அவருடைய மகள், ஆயிஷா நாயுடைய சகோதரி அஸ்மா, அவங்க என்ன செய்யறாங்கன்னா ரசூலுல்லாஹ்ட்ட வர்றாங்க. வந்து சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, என்னுடைய அம்மா வந்து இணை கற்பிக்கக்கூடியவராக இருக்கிறார். அதனால அபூபக்கர் விட்டுட்டு வந்துட்டாங்க. அப்ப என்னுடைய தாயார் வந்து இணை கற்பிக்கக்கூடியவராக இருக்கிறாரு. அவர் வந்து இப்ப வந்துட்டார். எங்க வந்துட்டாரு? நான் மதீனாவுல ஒரு நல்ல நிலையில இருக்கிறேன் என்று அறிந்து மக்காவில இருந்து புறப்பட்டு வந்து விட்டார். வந்த உடனே அஃப அசில் உம்மி, நான் அங்க அம்மாவை நான் சேர்த்துக் கொள்ளலாமா, சேர்த்து கவனித்துக் கொள்ளலாமா அப்படின்ன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நல்லா செய்யலாம், சிலி உம்மக்கி, உன் அம்மா உன்னோடு சேர்த்துக் கொள்ளுங்கிறாங்க. இப்ப என்ன பிரச்சனை என்று கேட்டா, இந்த அஸ்மா அவர்களுடைய கணவர் வந்து சுபைர், அவர் ரொம்ப ரோஷக்கார ஆள் வேற, ரொம்ப கோபக்கார ஒரு ஆளு. அவருடைய தோட்டத்துல போய் இந்த அம்மாவை என்ன செய்வாங்க, வேலையெல்லாம் செய்வாங்கன்னு hadees ல வருகிறது. அந்த மாதிரியாக வந்து இருக்கக்கூடிய இந்த அம்மா வந்து ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கும் போது, உன் புருஷன் ஒரு வார்த்தை கேட்டுக்குமா, அந்த அம்மா புறப்பட்டு வந்துட்டாங்கல்ல, எங்க அம்மா வந்துட்டாங்க, நான் சேர்த்துக்கலாமான்னு கேட்டா, அது எப்படி நீ சேர்க்கறது? உன் கணவர்கிட்ட பர்மிஷன் வாங்கினியா? உன் கணவர்கிட்ட அனுமதி வாங்கிட்டு தான் நீ சேர்க்கணும்னு சொன்னாங்களா? நீ சேர்த்துக்கிட்டாங்களா? அப்ப தாயோட சேர்ந்து கொள்வது என்கிற விஷயத்துக்கு புருஷனுடைய பர்மிஷன் அவசியம் என்று இருக்குமையானால் ரசூல் எப்படி சொல்லியிருப்பாங்க? நீ வந்து நீ ஆசைப்படுறமா, இருந்தாலும் பொம்பளைகளுக்கு அப்படிலாம் ரைட்டு கிடையாது, நீ உங்க கணவர்கிட்ட போய் கேளு, எங்க அம்மாவிட்ட எங்க அம்மாவை நான் சேர்த்துக்கிட்டுமான்னு கேளுன்னு கேட்கணும். அப்படி சொன்னாங்களா? நீ சேர்த்துக்கங்கிறாங்க, முடிஞ்சு வச்சுக்காத. ஒரு பெண்ணு வந்து தன் தாயை சேர்த்துக் கொள்வதற்கெல்லாம் புருஷன் பர்மிஷன் வாங்கணுமா? அப்படி வாங்கணுமா இருந்தா ரசூல்லா பர்மிஷன் அவங்க சொல்லல, நீ என்ன சேர்த்துக்கன்னு இப்படி சொல்லுவாங்க. அவரை அவர் கோபக்காரான்னு ரசூல்லாவுக்கும் தெரியுமே. சவளப்பாடி தானே அவர் வகையில பார்த்தா சவளப்பாடி ஆயிஷா நாயகர் இவர் அஸ்மாவுடைய சகோதரி தான் ரசூல்லா கட்டிருக்கிறாங்க. தன்னுடைய சவளப்பாடியுடைய குணம் உங்களுக்கு தெரியுமா இல்லையா? தன்னுடைய சகலப்பாடியா இருந்தவங்க என்ன செஞ்சாங்க, நீ சேர்த்துட்டு போயிட்டே இரு, உங்க அம்மாவை நீ சேர்க்கறது யார்கிட்ட போய் கேட்கணும் அப்படின்னு சொல்லி. அது முஷ்ரிக்க இணை கற்பிக்கிறவங்களை அத்தனைங்க அவங்க கூட சேர்த்துக்கிற பஞ்சாயத்துக்காக கேட்கவே இல்லை, இணை கற்பிக்கிற கொள்கையில மாறுபட்டு இருக்காங்களே சேர்க்கலாமான்னு தான் கேட்கறாங்க. ரசூல்லா என்ன செய்யறாங்க, அம்மாவை சேர்த்து கேட்கறாங்க. அந்த சமூகத்தில் வந்து பெண்கள் தங்களுடைய பெற்றோர்களை சேர்த்துக் கொள்வது, தங்களுடைய வைத்துக் கொள்வது, கவனித்துக் கொள்வதெல்லாம் இருந்திருக்கிறது. இவங்களுக்கு என்ன டவுட்டு, இந்த அம்மா நம்ம கொள்கை இஸ்லாத்துக்கு வரலையே, இந்த அம்மாவை சேர்த்துக்கலாமான்னு டவுட். அதுதான் கேள்வியை கேட்கிறாங்க. அப்ப அந்த சமூகத்தில் எப்படி இருந்திருக்கிறது, பெண்களுக்கு இந்த மாதிரியான உரிமை இருந்திருக்குன்னு வழங்குது. அதனால இதுல எல்லாம் என்ன செய்யக்கூடாது, நம்ம புருஷன் போய் சொன்னா கேட்கக்கூடாது. இப்ப நான் சொன்ன hadees வந்து புகாரியில ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபது அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா சம்பந்தப்பட்ட இந்த hadees புகாரியில இரண்டாயிரத்தி அறுநூத்தி இருபதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா தாஅத ஃபீ மாசியத்தின், பாவமான எந்த காரியத்திலையும் யாருக்கும் கட்டுப்படக்கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா தாஅத ஃபீ மாசியத்தின், பாவமான காரியங்களில் யாருக்கும் கட்டுப்படுதல் தலைவருக்கு கிடையாது. ஒரு அமீர் அமீரை நியமிக்கணும், ஒரு ராஜா இருக்காரு, பாவமானது உத்தரவு போறாரு, கட்டுப்படணுமா? வலைய பதிவு பண்றோம். இன்னம தாஅத்து ஃபில் மாரூஃப், நல்ல காரியங்களில் மாத்திரம்தான் கட்டுப்படுதல். யாரு கட்டுப்பட்டாலும் சரி, யாரு மதரசாவில் கட்டுப்பட்டாலும் சரி, பள்ளிக்கூடத்தில் கட்டுப்படுறாலும் சரி, புருஷனுக்கு கட்டுப்பட்டாலும் சரி, தாய் தகப்பனுக்கு கட்டுப்படுற விஷயமாக இருந்தாலும் சரி, ஒரு அரசாங்கத்துக்கு கட்டுப்படுற விஷயமாக இருந்தாலும் சரி, எதுலதான் இன்னம தாஅத்து ஃபில் மாரூஃப், மாரூஃபான நல்ல விஷயங்களில் மாத்திரம்தான் கட்டுப்படுதல் என்பது உண்டு. அப்ப quran லையும் ஹதீஸ்லையும் எங்கெல்லாம் கட்டுப்படுங்கள் என்று வருகிறதோ அது யாருடைய கட்டுப்படுதலுக்கு வந்தாலும் சரிதான். தலைவர் கட்டுப்படுங்கள், ஆசிரியர் கட்டுப்படுங்கள், பெற்றோர் கட்டுப்படுங்கள், பெரியவர்கள் கட்டுப்படுங்கள், புருஷனை கட்டுப்படுங்கள், பாப்பாவை கட்டுப்படுங்கள், என்னென்ன வருதோ கட்டுப்படுங்கள் என்கிற விஷயங்கள் எங்கெல்லாம் வருதோ அது அனைத்துக்கும் மீனிங் என்ன ரசூலுல்லாஹ் சொல்லிவிட்டாங்க. என்ன சொல்லிட்டாங்க? கட்டுப்படுதல் என்று சொன்னால் இன்னம தாஅத்து ஃபில் மாரூஃப், நல்ல விஷயங்களில் மாத்திரம்தான் கட்டுப்படுதல், வேற மாசு பாவங்களில் கட்டுப்படுதல் கிடையாது. இது புகாரியில இருநூத்தி எழுபத்தி அஞ்சாவது ஹதீஸில் இருக்கிறது. இன்னும் நிறைய ஹதீஸ்கள் இருக்கிறது. பெண்ணா ஆணோ தாய்க்கு நன்றி செலுத்த சொல்லி அல்லாஹ் சொல்றான்.
நன்றி செலுத்துறது கடமை. அதை தடுக்கிறன்னா பாவம். அல்லாஹ் எதை கடமையாக்கி இருக்கிறானோ அந்த கடமையை புருஷன் செய்யறான். நீ உங்க அம்மா விட்டு போக கூடாது அப்படிங்கிறான். எங்க அம்மா நான் பார்க்கணுமே, என்னுடைய கடமைங்க. எங்க அம்மாவுடைய பாசத்தை நான் காட்ட வேண்டும், அவர்களை பார்க்க வேண்டும், அவங்க என்னை பார்க்க வேண்டும், அதன் மூலமா நான் நன்றி செலுத்த வேண்டும், என்னால் இயன்ற சில உதவிகளை செய்து கொடுத்துட்டு வர வேண்டும், இதெல்லாம் என்னுடைய கடமை, நான் போறேன். தினசரி போக வேண்டி வந்தாலும் கூட போக வேண்டும். பக்கத்து வீட்டுல இருக்கிறாங்க, ஏழாம இருக்கிறாங்க, நம்ம தான் போய் செஞ்சு கொடுக்க வேண்டிய நிலையில் இருக்காங்கன்னா டெய்லி கூட போய் அவங்களுக்கு தேவையான உணவு போக்குவரத்துகளை செய்து கொடுத்து விட்டு புருஷன் வீட்டுக்கு வந்துடலாம். எந்த அளவுக்கு அவருக்கு மீது கடமை சக்தி இருக்கு அந்த அளவுக்கு செய்யறது கடமை இருக்கிறது. இவன் என்ன செய்யறாங்க, போகக்கூடாது, உங்க அம்மாவோட நீ ஏன் போற அப்படின்னா அது தடுக்க இவன் யாரு? புருஷனுக்கு என்ன ரைட் இருக்கு? மார்க்கத்தில் கொடுக்கப்படலையே. கணவனுக்கு அப்படி ஒரு மார்க்கத்தை மீறி ஒரு ரைட் இருப்பதாக quran ல hadees இல் கிடையாது. அப்ப பெற்றோர் வீட்டுக்கு போறதுக்கு வந்து புருஷன் சொல்ல கேட்க தேவை கிடையாது. புருஷன் தடுத்தால் அவன் அல்லா இடத்துல பாவி. நீங்கள் மீறி சென்றால் நீங்க அல்லாஹ் இடத்துல பாவி கிடையாது. நீங்க அல்லாஹ்வுடைய கடமையை செஞ்சவர் ஆவீங்க. அதனால தாய் வீட்டுக்கு போறதுக்கெல்லாம் அவனை போய் கேட்கணும்னு அவசியம் கிடையாது. அதே நேரத்தில் இதை பொதுவானதா எடுத்துக்கிற கூடாது. இதுல சில விஷயம் நீங்க கேட்கறீங்க, ஆனால் நம்ம சமூகத்துல வழக்குகள் பஞ்சாயத்துகள்லாம் நம்ம பார்க்கும் பொழுது அதுல சில உள் விஷயங்கள் இருக்கிறது. அது மாதிரி ஒரு ரீசன் தகுந்த காரணம் இருக்குமே ஆனால் அப்ப அவர் தடுக்கவும் செய்யலாம், நீங்க கட்டுப்படவும் செய்யணும். அது என்ன விஷயம்? இப்ப கணவனுக்கு தடுக்கிற அதிகாரம் இல்லைன்ட்டோம். ஏன்னா மார்க்கத்துல ஒரு பெண்ணு தாய் தந்தைக்கு செய்யக்கூடிய கடமையை செய்வதற்காக போவது குற்றம் கிடையாது. அதே நேரத்துல வந்து இவங்க தாய் தந்தையை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு பொய் சொல்லிட்டு மிஸ்யூஸ் பண்ணலாம்ல. எங்க அம்மா பார்க்க போனேன்னு ஊர் சுத்திட்டு வந்தா அப்ப அந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள் சமூகத்துல பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அம்மா பாக்குறேன்னு போயிருவாங்க, அம்மாவும் பார்த்திருக்க மாட்டாங்க, வேற எங்க போயிருப்பாங்க. அப்படி போயிட்டு வந்தா கணவனுக்கு ஏற்றுக்கொள்ள முடியுமா? அவன் அம்மாவை பார்க்க போறதுங்கிறது ஒரு பொய் காரணம் என்று அவன் சந்தேகப்படுவானே ஆனால் அந்த மாதிரி இருக்குமே ஆனால் அது ஏற்படக்கூடாத ஒரு பொறுப்பு பெண்ணுக்கு இருக்கணுமா இல்லையா? அப்ப சொல்லிட்டு போகணும். சொல்லாம போனீங்கன்னா தான் என்ன என்ன சந்தேகம் வரும்? சொல்லிட்டு போறதுதான் அந்த சந்தேகத்தை நீக்கக்கூடிய வகையில் இருக்கும். அப்பதான் வாழ்க்கை சிறக்கும். நம்ம வாட்டுக்கு போயிட்டு எங்கேயாவது சுத்திட்டு வந்து அம்மா வீட்டுக்கு போன அண்ணனை பார்க்க போனா சொல்லக்கூடாது. போவதா இருந்தால் நான் வந்து இப்ப அம்மா பார்க்க போறேன். இன்னும் சொல்ல போனா நீங்க சொல்லாம போனீங்கன்னு வைங்க, நீ உங்கள் மீது உங்களுக்கு கிளைம் பண்ணக்கூடிய அதிகாரம் உங்களுக்கு இருக்கா இல்லையா? ரெண்டு மணி நேரம் காணான்னு வந்து நிக்கிறாரு, எவனை கடத்திட்டு போயிருந்தானே உங்களை, இங்க போனீங்கன்னு தெரிஞ்சா அவனுக்கு போன் பண்ணி கேட்பான்ல, அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்கன்னா அம்மா வந்துருச்சாமா அந்த புள்ள அப்படின்னு கேட்பானா இல்லையா? அப்ப நீங்க எங்க போறீங்கன்னு சொல்லாம போனோம்னு சொன்னா உங்களுக்கு வெளியில் செல்லும் போது ஏதாவது ஆபத்துகள் ஏற்பட்டா கூட இவனுக்கு தெரியாம போயிடும். அப்ப உங்களுக்கு பெரிய கேடாக முடிந்து விடும். எந்த ஒரு கேடான ஒரு செயலையும் யாரும் செய்யக்கூடாது, ஒரு ஆணை பெண்ணை செய்யக்கூடாது. அப்ப பெண்களுக்கு பாதுகாப்பு குறைவாக இருக்கக்கூடிய ஒரு உலகமாக இருக்கிறது. ஆண்களை போல எங்கிட்டும் போயிட்டு வந்துவிட முடியாது. அப்படிலாம் இருக்கிறதுனாலையும் இவன் பெண்ணை பத்தி வந்து வேற மாதிரி ஒரு தவறான ஒரு சந்தேகங்கள் கணவன் கொண்டு விடக்கூடாது என்பதற்காக வேண்டியும் நீங்க போகணும். என்ன செய்யணும்? நான் போறேன் அம்மா மறுத்தால் நீங்க போங்க, சொல்லிட்டு போங்க. மறுத்தால் மெசேஜ் வச்சுட்டு போகணுமே தவிர மெசேஜ் வைக்காம போனீங்கன்னு சொன்னா நீங்க வந்து வேற ஏதாவது தவறு செய்றீங்க, வேற ஏதோ தப்பான தொடர்பு உங்களுக்கு இருக்குது என்ற மாதிரியான ஒரு எண்ணம் கணவனுக்கு ஏற்படும். அப்படி பஞ்சாயத்தை நான் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த மாதிரியான வழக்குகள்லாம் வர ஆரம்பிச்சிடும். அப்ப நம்ம ஒரு சந்தேகத்தின் ஒரு சாயல் வராத வகையில் என்ன செய்யணும்? அம்மா வீட்டுக்கு போறேன், அண்ணன் வீட்டுக்கு போறேன், எனக்கு மார்க்கு கடமை இருக்கு, நீங்க தடுக்காதீங்க, போகத்தான் கூடாதுன்னு சொன்னா கூட நான் போகத்தான் செய்வேன்னு சொல்லிட்டு போகணும். அது ஒரு விஷயம். சொல்லாம நீங்க வீட்டு பூட்டி கிடக்க வந்து பாப்பா எங்கன்னு தெரியாதுன்னா எப்படி அப்படி போகக்கூடாது, ஓடி போறது. ஏன்னு கேட்டா அதுல இன்னொரு விஷயம் இருக்கு. மார்க் அடிப்படையில் நீங்க போகக்கூடாதுன்னு என்னன்னு கேட்டா, ஒல் மராத்து ராயத்துன் ஃபீ பைத்தி ஜௌஜிஹா, ஒரு பெண்ணு வந்து கணவனுடைய வீட்டிற்கு பொறுப்பாளியாக இருக்கிறாள். அப்ப அவனுடைய பொருள் சொத்து எல்லாத்துக்கும் பொறுப்பாளியார் வெளியே போயிட்டான்னு சொன்னா அவன் தான் பொறுப்பாளி. பொறுப்பாளியா இருக்கக்கூடிய சொல்லாம போனான்னு சொன்னா பொறுப்பை தட்டி கழிக்கிறா இல்லையா? சொல்லிட்டு போனா நான் போறேன், நீ அதுக்கு நீ தான் பாத்துக்கணும், இதுக்கு பிறகு நான் வர்ற வரைக்கும் உன் பொறுப்புன்னு சொல்லிட்டு போகணுமா இல்லையா? என்னிடத்துல ஒரு பொறுப்பை தந்துட்டாங்கன்னு சொன்னா அந்த பொறுப்பை மாத்தி விட்டுட்டு தானங்க போகணும், சொல்லாம எப்படி போறது? அந்த வகையில பார்த்தாலும் இப்படி சொல்லாமல் போகக்கூடிய பெண்கள்லாம் இதை ஒரு அட்வா அட்வான்டேஜா எடுத்துக்கிற கூடாது. முறை உங்களுடைய வாழ்க்கையை அழிச்சு கொள்ளக்கூடிய ஒரு விஷயமா மாறிக்கணும். அந்த மாதிரி இல்லாத வகையில எல்லாம் கரெக்டா ரெண்டு பக்கமும் கரெக்டா இருக்கணும். அந்த மேட்ரு. இப்ப பெற்றோர் இருக்கிறாங்க, அவங்க வந்து ஒரு தவறான கொள்கையில் இருக்கிறாங்க, மார்க்கத்துக்கே பேணுதலாக இல்லை. அவங்களுடைய ஒரு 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 கல்யாணம் பண்றாங்க, வரதட்சணை வாங்கி கல்யாணம் பண்றாங்க, அந்த அதை ஒட்டி உங்களை வந்து கூப்பிடுறாங்க. அல்லது மார்க்கம் தடுக்கிற விஷயத்துல வந்து அவங்க நடத்தும் போது எங்க வீட்டுக்கு வந்து ஏறிமா ஒத்தாசை ஏறிமான்னு கேட்கறாங்க. அல்லது வந்து அவங்க வந்து ஒரு ஒழுக்கக்கேடான ஒரு செயலில் ஈடுபட்டு அதனால நமக்கு கேவலத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. அது மாதிரி நேரத்தில் நீ போய் அங்க ஒட்டு உறவாடின்னு சொன்னா என்னைய பாதிக்குன்னு ஒரு புருஷன் கருதி நீ அவங்க மார்க்க விரோதமான ஒரு செயலில் உனக்கு துணைக்கு அழைக்கிறாங்க, நான் விட முடியாது, இது தப்பு கிடையாது. இப்ப உனக்கு ரைட்டு தன்னால வந்துருது. இப்ப நீங்க வந்து அது கட்டுப்படுத்த, ஏன்னா நல்லதானே சொல்றாரு அவரு. அவங்க வந்து ஒரு ஆடம்பரமான பெரிய திருமணம் நடத்தி என்ன செய்யறாங்க, உங்க தம்பி கல்யாணம், இந்த பெண்ணுடைய தம்பி கல்யாணம் நடக்குது, அதை மார்க்கத்துக்கு விரோதமான முறையில் நடத்துறாங்க. அதுக்கு வந்து நீங்க உங்க தாய் வீட்டுல கூப்பிடுறாங்க, புருஷன் தடுக்கிறாரு. எதுக்கு தடுக்கிறாரு? தாய்க்கு உதவி செய்யக்கூடாதுங்கிறது தடுக்கல, நீ அப்புறமேல் போய்க்க, இப்ப நீ அங்க நிலைமை சரியில்லை, மார்க்க விரோதமான விஷயங்கள் நடக்கிறது, அங்க நான் அனுப்ப முடியாது, இது ரைட்டு. ஏன் தீமைக்கு துணை செய்யக்கூடாது. உலா தாவனும் அதில் இஸ்மே உழுதுவான், பாவத்திற்கும் வரம்பு மீறலுக்கும் உதவி செய்யாதீங்க. இது மாதிரியான விஷயங்கள். அல்லது சில பெண்கள் இருப்பாங்க, அவங்க என்ன செய்யறாங்க, மகளை வந்து வாழாவட்டி ஆக்குறதுலயே இன்பம் காணக்கூடியவங்களா இருப்பாங்க. கல்யாணத்தை பண்ணி கொடுத்துப்புட்டு வீட்டுல வந்து அனுப்ப மாட்டேன்றாங்க. அப்ப கல்யாணம் எதுக்கு பண்றது? எங்க அந்த பொண்ணு அந்த வீட்டுக்கு அனுப்பணும்னு சொன்னா வீட்டில் வைத்துக் கொண்டு திருப்பி அனுப்ப மாட்டார்கள் அப்படின்னு இருந்தா அப்ப கவனிக்கிறதுங்கிற கடமை அங்க பாவம் அங்கிட்டு திரும்பி இப்ப இப்ப பாவி யாராயிடுறாங்க? அந்த தாய் பாவி ஆயிடுறாங்க. அப்ப பாவியில போய் நீங்க போனீங்கன்னா அந்த பாவத்துக்கு துணை செய்ய போறீங்கன்னு அர்த்தம். ஒரு கணவன் வாழும்போது தெரியும், ஏற்கனவே ரெண்டு தடவை அனுப்பி விட்டோம், ரெண்டு தடவை போய் உட்கார்ந்ததுக்கு வரமாட்டேன்ட்டாங்க, வராதுக்கு இந்த அம்மா தான் காரணம், என் பிள்ளைய விடமாட்டேன்னு சொல்லி நினைஞ்சிட்டாங்க, பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க, மறுபடியும் இப்ப அனுப்பி போனோம்னு சொன்னா அதான் நடக்கும் அப்படின்னு ஒரு தன் கணவன் முன் அனுபவத்தை வைத்து தகுந்த ஆதாரங்களை வைத்து அவன் மறுப்பானையானால் அவன் குற்றவாளி கிடையாது. நீங்க கட்டுப்பட மறுத்தால் நீங்க குற்றவாளி ஆயிருவீங்க. அவன் கல்யாணம் பண்ற வாழ்வதற்கு தான். சில பெண்கள் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு தன்னுடைய அந்த புள்ள இருக்கணும்னு நினைச்சா அது என்ன அநியாயம்? அப்ப புருஷனோட வாழ்வதற்கு தானே கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்க. அந்த மாதிரி எல்லாம் நினைக்கக்கூடிய தாய்மார்கள் இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடாது ஒரு தாய். ஆனா குறைந்த எண்ணிக்கையில் அந்த மாதிரி தாய்மார்கள் என்ன செய்யறாங்க, இருக்கிற கல்யாணத்தை பண்ணி கொடுத்து என்னோட தான் இருக்கணும். அப்புறம் இது தப்பு. அது உங்களோட இருக்கிறதுக்கு என் கல்யாணம் பண்ண கொடுக்காம இருந்திருக்கணும். அதுக்கு அப்ப கல்யாணம் பண்ணி கொடுத்த பிறகு என்னோட தான் இருக்கணும்னு சொன்னீர்களே, ஆனால் அப்படிதான் நீங்க செய்வீங்க என்று பயந்து கொண்டு உங்க கணவர் அங்க போகக்கூடாதுன்னு சொன்னால் அது என்ன இல்ல, அது தப்பு கிடையாது. அவர் அவருக்கு அந்த ரைட் இருக்கிறது. நீங்க பாவத்துக்கு போகக்கூடாது என்பதற்காக வேண்டி தடுக்கிற உரிமை அவருக்கு வந்துடும். அது பொதுவாக சட்டம் தடுக்கக்கூடாது இருந்தாலும் இப்படி வந்து அந்த தடுப்பதற்கு நியாயமான பிரத்யேகமான மார்க்கம் அனுமதித்திருக்கிற ஒரு காரணம் இருக்குமேயானால் அப்ப மாத்திரம் தடுக்கலாம், அப்ப மாத்திரம் கட்டுப்படணுமே தவிர பொத்தாம் பொதுவாக புருஷன் சொல்ல எல்லாம் கேட்கணும்னு மார்க்கத்தில் இல்லை.